தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தின நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியை சந்திரன் கடந்து கொண்டுள்ளார். ஏழுக்கு உடையவன் பத்தாம் இடத்திலும், பத்துக்குடையவன் ராசியிலும், நாலாம் இடத்திலே நாலுக்குடையவன் ஆட்சி, ஐந்தாம் இடத்திலே குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. ஐந்தாம் பார்வையாக ராசியையும் ஒன்பதாம் பார்வையாக ராசி அதிபதியையும் குரு பார்த்து கொண்டுள்ளது. உங்களது நட்பு வழி பழக்க வழக்கங்கள் மூலமாக இன்று உங்களுக்கு சிறப்பான நன்மைகள், சாதகமான முடிவுகளை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு யோகமான செய்திகள் வந்து சேரும். இரண்டாம் குழந்தைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களும் இப்பொழுது குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய யோகமான நாள். உங்களது தொழிலில் இதுவரை இருந்த தடைகள் நீங்கி இன்று வளர்ச்சி பெறக்கூடிய முன்னேற்றமான காலகட்டம் இது. திருமண முயற்சிகள் அனைத்தையும் இன்று செய்து கொள்ளலாம். திருமண தடைகள் நீங்கி திருமண முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு இன்றைய தினம் பெரியவர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடன் பிறந்த சகோதரர்களின் உடல் நலனில் அக்கறை காட்ட வேண்டிய நாள். சொத்து விவகாரங்களில் உங்களது சகோதரர்களுடன் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது உடல் நலனில் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது நண்பர்களுடன் பேசி சிரித்து கலகலப்பாக இருக்கும் நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.